ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். நீண்ட ஆயுள் வேண்டான்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு உயிரினமுமே இருக்காதுங்க, மனுஷனையும் சேர்த்து தான். எல்லாருமே நீண்ட நாட்கள் வாழணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கேன்சர் மாதிரி தீர்க்க முடியாத நோய்கள் வந்தால் கூட எவ்வளவு நாள் மருத்துவத்தோட உதவியோட வாழ முடியுமோ அவ்வளவு நாள் முடிஞ்ச அளவுக்கு வாழ்றதுக்கு தான் மனுஷன் முயற்சிக்கிறான். அப்படிப்பட்ட நீண்ட ஆயுள் ஒருத்தர் பிறக்கும் போதே அவருக்கு கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வரர். சனீஸ்வரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய மகன். சூரியனுடைய இன்னொரு மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யமன். அதாவது ஆயுளை கொடுக்கக்கூடிய சனியும் சூரியனுடைய மகன் தான், ஆயுளை முடிக்கக்கூடிய யமனும் சூரியனுடைய மகன் தான். ஒருத்தருக்கு தீர்க்க ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் லக்னத்துக்கு எட்டாம் வீட்டுடைய பலம் வந்தாலும் சனீஸ்வரர் எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த அளவுல சனிதான் ஆயுளுக்கு காரகன். ஒருத்தர் நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்துல சனி ஒரு குறிப்பிட்ட நிலைமையில இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட ராசிகள்ல இருக்கணும். இந்த மாதிரியான அமைப்பு என்னன்னு இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா ராசின்னு ஒரு கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்துல லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க, அதுக்கு லக்னம்னு பேரு. அதுல இருந்து எண்ணி, அதாவது லக்னத்தையும் சேர்த்து எண்ணணும். அதுல இருந்து எண்ணி மூன்றாம் வீடு, சரிங்களா? மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு, இந்த நான்கு வீடுகள்ல சனி இருந்தா உங்களுக்கு தீர்க்க ஆயுள கொடுக்கக்கூடிய நிலைமையில சனீஸ்வரர் இருக்கார். திரும்பவும் சொல்றேங்க, லக்னத்துக்கு மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு, இந்த நான்கு வீடுகளில் சனிங்கிற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தீர்க்க ஆயுள். இதுல சில விதிவிலக்குகள் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த சனி பகவான் தனித்து அந்த வீடுகளில் இருக்கணும், இல்லைனா சுபர்கள் கூட சேர்ந்து இருக்கணும். முக்கியமாக சூரியன் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, ராகு கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது. இது ஒரு விதிவிலக்கு. இன்னொரு விதிவிலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ஆறு ஒன்பது பதினொன்னுல சனி அமர்ந்திருந்தாலும் அந்த சனி வக்கர நிலையில இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த ரெண்டு விதிவிலக்குகள் தான். இதை தவிர சனி எப்படி இருந்தாலும் உங்களுடைய லக்னத்துக்கு மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று இந்த வீடுகளில் அமர்ந்துட்டாரு அப்படின்னாலே உங்களுடைய தீர்க்க ஆயுளுக்கு தன்னுடைய பங்கை சனி கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். இதோட சேர்த்து எட்டாம் வீடும் எட்டாம் அதிபதியும் வலுவா இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா நூறு வயது வாழ்வீங்க, எந்த சந்தேகமும் இல்லை. மூன்றாம் வீட்டிலையும் ஆறாம் வீட்டிலையும் ஒன்பதாம் வீட்டிலையும் பதினோராம் வீட்டிலையும் அமர்ந்த சனீஸ்வரர் ஆயுள் மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, கூடவே ஒரு சில பாசிட்டிவான விஷயத்தையும் கொடுக்குறாரு, ஒரு பெரிய நெகட்டிவான விஷயத்தையும் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவான விஷயம், இப்போ சொன்ன இந்த வீடுகளில் சனி இருக்கிறப்போ ஜாதகர் தொழில் செய்து மிகுந்த லாபம் சம்பாதிப்பார், பெரும் பணம் சம்பாதிப்பார். அதே மாதிரி இவரை சத்ருபங்கன்னு புலிப்பாணி சொல்றாரு. அதாவது சத்ருபங்கன் அப்படின்னா எதிரிகளை வெல்லக்கூடியவர். உங்க ஜாதகத்துல இந்த நான்கு வீடுகள்ல சனி இருந்தாரு அப்படின்னா எதிரிகளை நீங்க வெல்வீங்க. இதுவே உங்க ஜாதகத்துல இல்லை, ஆனா உங்களுடைய எதிரியுடைய ஜாதகம், எதிரின்னு சொன்னா ஒரு தொழில் போட்டியாளராக இருக்கலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர், அதாவது உங்க கூட போட்டியிடக்கூடியவராக இருக்கலாம். இந்த மாதிரியானவங்களுடைய ஜாதகத்துல மூன்று ஆறு ஒன்பது பதினோராம் வீட்டில் சனீஸ்வரர் இருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நிமிஷமே அவங்க கூட போட்டி போடுறது சண்டை போடுறதை விட்டுட்டு அவங்கள நண்பராக்கிக்க பாருங்க. ஏன்னா அவங்க கூட உங்களால் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த நான்கு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிரிகளை வெல்லக்கூடிய பலத்தை ஜாதகருக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க புகழ் பெற்றவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் அரசியலில் இருக்கக்கூடியவங்களாகவும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு சூரியன் தசர் காரகம் அப்படியெல்லாம் இல்லைங்க. சனீஸ்வரரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு காரணம். மக்கள் தொடர்பு, மக்களுக்கான பணி, மக்கள் எங்கெங்கெல்லாம் வர்றாங்களோ அங்கங்கெல்லாமே சனீஸ்வரருடைய ஆதிக்கம் இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகன் அரச லாபம் பெறுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலத்துல அரச லாபம் அப்படிங்கிறது அரசாங்க வேலையாக தான் நம்ம எடுத்துக்கணும். இவ்வளோ பாசிட்டிவ் சொல்லிட்டேன்லங்க, இதுல ஒரே ஒரு நெகட்டிவ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த நான்கு வீடுகளில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் ஜாதகருக்கு இவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம பிதுர் தோஷத்தையும் கொடுப்பார். அதாவது மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் பிதுர் தோஷத்தை கொடுப்பாரு. இந்த பிதுர் தோஷத்தால என்ன சார் ஆகும் அப்படின்னா, தந்தை இவரை விட்டு பிரிந்திருப்பார், இல்லைன்னா இவர் தந்தையை விட்டு பிரிந்திருப்பார். தந்தையுடைய அனுசரணை கிடைக்காது. ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு போய் அப்பா கிட்ட கேட்டார் இந்த ஜாதகர் அப்படின்னா, அந்த முதலீட்டுக்கான பணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் தந்தை இருக்க மாட்டார். ஒருவேளை அந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவருடைய மனநிலை இவருக்கு உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பிதுர் அப்படின்னா அப்பா. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல சனி மூன்று ஆறு ஒன்பது பதினோராம் வீடுகளில் இருந்தால் உங்களுடைய வயதையும் சேர்த்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.